ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பெரியம்மா வீட்டில் இருக்கேன். காலையில் தான் வந்து வந்தோம். இன்றைக்கி ஆராதனா குட்டிக்கு ரொம்பவுமே உடம்பு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஓரளவுக்கு ஃபீவர் மாதிரி, அதாவது லைட்டாக உடம்பெல்லாம் சூடாக இருந்துச்சு. சரி சிரப் கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் விடிய காலையில் பார்த்தீங்கன்னா ஃபீவரு. இப்போ மறுபடியும் வந்து டேப்லெட் கொஞ்சமாக கொடுத்துட்டு, பால் வந்து காய்ச்சி கொடுத்துட்டு டேப்லெட் கொஞ்சமாக கொடுத்துருக்கேன். படுத்துட்ருக்காங்க. மறுபடியும் ஃபீவர்னால் ஹாஸ்பிட்டல் போகணும். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்டில் உங்கள் பெரியம்மா வீடு அழகாக இருக்குது, சுத்தமாக நீட்டாக இருக்குது, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் ஆரம்பத்தில் வந்து ஒரு டைம் போட்டிருப்பேன். உங்களுக்காக இன்னொரு டைம் நான் ஹோம் டூர் போடுறேன். இன்றைக்கி வந்து எடுத்து போட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, என் பின்னாடி தெரியுதா, வீடு வந்து காலி பண்ணியாச்சு. அது யார் வீடு காலி பண்ணோம், யாருடைய பொருள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஃபிக்ஸ்டாக ஒரு முடிவு எடுத்துட்டு, முடிவு எடுக்கிறதுக்காக தான் அந்த பொருளெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கோம். முடிவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு யாரோட பொருள் எதுக்காக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இருங்க, பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாக்குலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, ஃபேனு, சிலிண்டர், இது வந்து அரிசி, அப்புறம் அடுப்பு, அப்புறம் கொஞ்சமாக ஜாமானமெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். கிரைண்டர் இருக்குது. இங்கே பாருங்க பீரோ, தாழ்பால் தான் உடஞ்சி போச்சு. இதை கொண்டு வந்து வெளியில் வச்சுட்டாங்க. உள்ளே வைக்கிற இடம் இல்லை, எடுத்துகிட்டு போக கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்ட்டு வெளியே வச்சிட்டோம். உள்ளே வச்சிருக்கலாம், ஆனால் வெயிட் அதிகமாக இருக்குன்ட்டு இங்கேயே அவசரமாக இறக்கி வச்சிட்டாங்க. பெரியப்பா தூங்கிட்டு இருக்கிறது தெரியுதுங்களா? பெரியம்மா பாருங்க விளக்கு கழுவிட்டு வந்துட்டு இருக்குது. டிங் டிங் டிங்னு வந்துட்டுருக்காங்க பெரியம்மா. ஆராதனா குட்டி, ஆமாம் ஃபேனில் கை வச்சிடாத. இங்கே ஹாய் சொல்லுமா, அம்மா சொல்லுமா. இங்கே ஒரு ஃபேஸ் காட்டு, ஃபேஸ் பாருங்க, ஃபேஸை பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாருங்க எப்படி சோர்வாக ஒரு மாதிரி இருக்கு. இங்கே பாரு, கண்ணெல்லாம் செவந்த மாதிரி. காய்ச்சல் பரவாயில்லையாம்மா? போச்சா? காய்ச்சல் போச்சுங்களாம்மா? எங்கே போச்சு? இவ்வளோ காய்ச்சலாக இருந்தாலுமே அந்த ஃபேனை போட்டு தான் தூங்குவோம் அப்படிங்குது. இன்னொரு அதிசய பிறவி பார்த்தீங்களா? நானும் பெட்ஷீட்டை போத்தி போத்தி விடுறேன், ஆஹா தூக்கி வீசிட்டு ஃபேனை போடு ஃபேனை போட்டுட்டு அழுதுட்டு அப்புறம் எப்படி வேர்க்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் சண்டே சமையல் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் இப்போ வந்து பழைய சாப்பாடு. ஏன்னா நேற்று வந்து பெரியம்மா செஞ்சு வச்சதை யாருமே சாப்பிட்லையாம. எல்லாம் இப்போ விநாயகர் கோவிலே நிறைய சாப்பாடு கொடுத்துட்டாங்க, அதுவே இன்னுமே இருக்குது. தக்காளி சாப்பாடு, பொங்கல், சுண்டல், அது இதுன்னு கொடுத்து அதுவே சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னுமே சாப்பாடு இருக்குது. அது போக நேற்று செஞ்ச பழைய ஒயிட் ரைஸ் எல்லாமே தண்ணி ஊற்றி வச்சு இப்போ வச்சுருக்காங்க. அதுதான் கரைச்சி குடிக்க போகிறோம். எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் காலையில் இதுதான். ஆராதனா குட்டிக்கு வந்து காலையில் பால் காய்ச்சி கொடுத்தாச்சு. இப்போ வந்து இது என்னது கஞ்சி வச்சு கொடுக்கணும். அப்புறமா மதியமாக ரசம் வச்சுட்டு ஏதாவது ஒன்று சமைச்சிட்டு ரச சாப்பாடு கொடுக்கணும். அந்த மாதிரி தான் ஏதாவது செய்யணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் சண்டே சமையல் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. இது யாருடைய திங்ஸாக இருக்கும், எதுக்காக இங்கே வச்சுருக்கோம், யார் இங்கே குடி வர போகிறா, என்ன ஏதுன்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லிடுங்க. பாருங்க எத்தனை சாப்பாடுன்னு பாருங்க. இது பாதி குடிச்சது போக நானும் பெரியம்மா பெரியப்பா சாப்பிட்டாச்சு. இன்னும் சக்தி சாப்பிடல. ஆராதனாக்கு வந்து கஞ்சி வைக்கிறதுக்காக குருணை அரிசி ஊற வச்சிருக்கிறேன். கஞ்சி வைக்கணும். ஊற வச்சு செஞ்சால் தான் கொஞ்சம் சாஃப்டாக வரும். அப்புறமா பால் வாங்கி கொடுத்தது காலையில். இங்கே பாருங்க, ஒரு டம்ளர் இல்லைங்க, அரை டம்ளர் தான் இருந்துச்சு. அதுலேயே ரெண்டே முழுங்க தான் குடிச்சிருக்குது, குடிக்கவே இல்லை பால். தயிர் போட்டு வச்சிருக்குது, ரசம் இருக்குது, வெற்றிலை பாருங்க குட்டி குட்டியே குட்டி குட்டி. இங்கே பாருங்க எவ்வளோன்னு பாருங்க. நாங்கள் அப்பா இங்கே பாருங்க. இப்போ தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கத்தரிக்காய் வந்து பறிச்சுட்டு வந்தாங்க பெரியம்மா, நம்ம வீட்டில் இருந்தது தான். பாருங்க ஃப்ரெஷ்ஷாக. இதைத்தான் வந்து பொரியல் செய்ய போகிறோம் மதியம். உருளைக்கிழங்கு அண்டு கத்திரிக்காய் தான் பொரியல். வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கொட்டி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நான்வெஜ் வந்து செய்ய மாட்டோம். இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க, பெரியம்மா பெரியப்பாலாம் சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கருப்பராயனுக்கு வந்து விரதம் இருக்கிறோம். மாலை வாங்கி கொடுக்கணும் மினிக்கு, அதனால் வந்து விரதம் இருக்கும், அதனால் சாப்பிட மாட்டோம். இவங்களுக்கு வேணும்னா செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்து என்னன்னாங்க, போன வாரம் தான் எடுத்து செஞ்சோம், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. வாரம் வாரம் செஞ்சால் சாப்பிட முடியல அப்படிங்கிறாங்க. இவங்க பாருங்க எடுக்கிறதே இந்த 1/4 கிலோ துளியும் உண்டு, அதை வந்து சாப்பிட முடியலங்கிறாங்க. என்ன செய்யறது? அதனால் நான்வெஜ்ஜும் எடுத்து சமைக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன அப்படின்னு சொல்லிடுங்க. அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு பிளாக்ல பார்க்கலாம். Bye friends.